இந்த பதிவில் நம்ம வந்து வாராகியோட ஒரு சிம்பிள் வழிபாடு முறைகள் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வாராகி இப்போ எங்கள் வீட்டில் இருக்கா, நான் படம் ரூபத்தில் வச்சுருக்கேன், இல்லை விக்கிரக ரூபத்தில் வச்சுருக்கேன், ஏதோ ஒரு ரூபத்தில் நான் சின்னதாக வாராகி ஒன்று வச்சுருக்கேன். என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம், எப்படி பண்ணினா நல்ல விஷயம் அப்படிங்கிறதும், அதோட சில பலாபலன்கள், எந்த நைவேத்தியம் வச்சா நல்லது, எந்த நாட்களில் பூஜை பண்ணால் நல்லது அப்படிங்கிற இந்த சில விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாராகி அப்படிங்கிறது தண்டினி அப்படின்றவ வந்து ரொம்ப கொஞ்சம் உக்ரமான தேவதை. இதை வந்து நம்ம எந்த விதத்தில் நம்ம அவளை குழந்தையாக பார்க்குறோம், நம்ம அவளை வந்து எப்படி பார்க்குறோங்கிறத தாண்டி நான் ஒரு விஷயம் என்றைக்குமே சொல்கிறேன், ஒரு தெய்வம், ஒரு தேவதா ஸ்வரூபம் வந்து நம்ம எப்படி பார்க்குறோங்கிறத தாண்டி அந்த ஸ்வரூபத்துக்குன்னு ஒரு உக்ரம் இருக்குது, அந்த ஸ்வரூபத்துக்குன்னு ஒரு மகிமை இருக்குது. அந்த மகிமை வந்து அவளாக கன்வெர்ட் பண்ணி, அவங்களாக கன்வெர்ட் பண்ணி நம்மக்கிட்ட வரும்போது தான் அதை நம்ம சொல்ல முடியுமே தவிர, நான் பார்க்குறேன் அப்படிங்கிறதுனால அவங்க மாறிடுறாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. அவங்களோட சொரூபம் உக்ர தெய்வம். அதனால் நம்மளோட பூஜை முறைகள் அவங்களோட சொரூபத்துக்கு ஆப்டாக இருந்தால் தான் நமக்கு அனுகிரகமாக இருக்கட்டும், பூஜை பண்ணுவதற்காக இருக்கட்டும், குடும்ப விவகாரங்களில் நம்மளோட வாழ்க்கை முறைகள் ஆகட்டும், பலன்கள் சரியாக இருக்கும். ஸோ எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்னா, வார முதல்ல நம்ம சிறந்த நாட்களுக்கு போயிடலாம். வாராகிக்கு பிரீத்தியான நாட்கள் எதுனா பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை நவமி, தேய்பிறை சதுர்த்தசி, அமாவாசை. வளர்பிறையில் பஞ்சமி ஒரு நாள், தேய்பிறையில் அஷ்டமி, நவமி, சதுர்த்தசி, அமாவாசை. பௌர்ணமியில் வாராகிக்கு பூஜை பண்ணுறதை விட அமாவாசையில் பூஜை பண்ணுறது விசேஷம். பௌர்ணமி நிறையா திரிபுர சுந்தரியோட நாட்கள் அப்படிங்கிறதுனாலையும் அதை நம்ம அந்த சைடு வந்து வாராகியை கொண்டு போய் ப்ளேஸ் பண்ணுறதை விட it is better நம்ம வந்து அமாவாசையில் ப்ளேஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது உகந்த நாட்கள். உகந்த அபிஷேகங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மோஸ்ட்லி வந்து வாராகிக்கு உகந்த அபிஷேகம் அப்படிங்கிறது வந்து மூணு அபிஷேகங்கள் இருக்குது. ஒன்று மஞ்சள், ரெண்டாவது தேன், மூணாவது மாதுளை. மாதுளை அபிஷேகம் ரொம்பவுமே வாராகிக்கு பிரீத்தியான ஒரு விஷயம். குடும்பத்தில் செல்வம், செல்வாக்கு, ஆரோக்கியம், மக்கள் நலம், இது எல்லாத்தையுமே அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தி வாராகி தேவிக்கு இருக்குது. அதனால் பிடித்தமான அபிஷேகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள், தேன், மாதுளை. மாதுளை அபிஷேகம் பண்ணி வாசனாதி திரவிய பூக்கள் வைக்கலாம். மல்லி, சம்பகம், குசுமம், ஜாதி இது எல்லாமே வைக்கலாம். பூஜை முறைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க வாராகிக்கு உகந்த நாமாவளிகள் அப்படிங்கிற பார்த்தோம்னா வாராகி அஷ்டோத்திரம் பண்ணலாம். வாராகி அஷ்டோத்திரம் இல்லைனாலுமே ஓம் க்ளௌம் வாராகியை நமக, இந்த ஒரு ஒரு வரி இந்த ஒரு வரியை பதினெட்டு முறை அர்ச்சனை செய்தால் போதுமானது. எதால் அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னா குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். பூக்களாலேயோ குங்குமத்தாலேயோ அர்ச்சனை பண்ணிவிட்டு ஓம் க்ளௌம் வாராகியே நமக, இது வந்து இந்த பதிவை பார்க்குறவங்க பண்ணுங்க. ஆனால் யாருக்கும் உபதேசம் பண்ணாதீங்க. நான் இதுதான் பண்ணுறேன் நீயும் பண்ணலாம் அப்படி உபதேசம் பண்ணாதீங்க. ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க, இந்த பதிவை பார்க்குறவங்க பண்ணுங்க. ஆனால் இந்த பூஜை முறையை எப்படி செய்யணும்னா பஞ்சமியோ சதுர்த்தசியோ, அதாவது தேய்பிறை சதுர்த்தசி, தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை நவமி, அமாவாசை, வளர்பிறையில் பஞ்சமி ஒரு நாள், இந்த நாட்களில் சாயங்காலம் சந்திரோதயத்துக்கு அப்புறமா, சந்திரோதயம்க்கு அப்புறமானா சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செவன் ஓ கிளாக் மேலே அம்பாளுக்கு ஃபஸ்ட்டு அபிஷேகம், மஞ்சள் தேன் மாதுளை அபிஷேகம் பண்ணி அந்த தேன் மாதுளை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க, சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. தேன் மாதுளை அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோட சந்தன குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கு பிற்பாடு இந்த மாதிரியான அர்ச்சனை பதினெட்டு முறையோ எதுவோ பூஜை பண்ணினால் வீட்டில் கஷ்ட நஷ்டங்கள் குறையும், ஒரு சாந்தமான நிலைமை ஏற்படும். ஓகே, நைவேத்தியங்கள் எது பிரியமானது அப்படின்னு பார்த்தோம்னா மாதுளை மாதுளை பழம் ரொம்ப ரொம்ப பிரியமானது. தேன் மாதுளை கலந்து நைவேத்தியம் வைக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் நைவேத்தியம் வைக்கலாம். கிழங்கு வகைகள் வந்து தற்போதைய காலகட்டத்தில் பிரசித்தியான ஒரு நைவேத்தியம். ஆனால் பானகம், தேன் மாதுளை, அப்புறமா வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், இதுதான் பிரதானமாக எப்போ இருந்தோ வந்து பிரீதியான நைவேத்தியம். ஓகே, இப்போ எங்கள் வீட்டில் விக்கிரகமாலாம் இல்லை, படம் தான் இருக்குது, இல்லை யந்திரமாக இருக்குது. அப்போ நான் எப்படி பண்ணலாம் அப்படின்னா யந்திரத்துக்கு இதே பூஜை பண்ணலாம். ஆனால் பிக்சராக இருக்குது அப்படின்னா அபிஷேகம் எப்படி பண்ணலாம் அப்படின்னா மஞ்சள் தண்ணி அந்த படத்து மேலே தெளித்து தொடச்சிட்டு சந்தன குங்குமம் இடணும். மஞ்சள் சந்தனம் இட்டு த தொடச்சிட்டு சந்தன மஞ்சள் வச்சு தொட மஞ்சள் தண்ணி தெளித்து தொடச்சிட்டு சந்தன குங்குமம் இட்டு சொன்ன மற்ற பூஜை முறைகள் எல்லாம் அப்படியே ஃபாலோ அப் பண்ணிக்கலாம். இது வாராகி உபாசிப்பதற்கான ரொம்ப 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 எளிய வழி. ஆனால் ஸ்ட்ரிக்ட்லி டு the days, இந்த வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமி, நவமி, சதுர்த்தசி, அமாவாசை. இல்லை இத்தனை நாள் என்னால் பண்ண முடியலன்னா பெஸ்ட் ஒரு நாள் அமாவாசைக்கு மாத்திரம் கரெக்டாக பண்ணுங்க. மாதத்தில் அமாவாசை ஈவினிங்கில் மட்டும் கரெக்டாக இதை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் தொல்லையிலிருந்து பிரச்சனைகள்லேருந்து நிச்சயமாக ஒரு நிவர்த்தி இருக்கும்.
இது உபாசனைன்னு நினச்சிக்க வேண்டாம். இந்த பதிவு வந்து ஒரு உபாசனை நம்ம எடுத்துக்கிறோம்னு நினச்சிக்க வேண்டாம். ஆனால் காரியயுக்தமான ஒரு உபதேசம் வாங்கிக்கிறோம்னு நினச்சிக்கோங்க. இது வந்து காரியம் ஏன் இதை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, சாம்பவி பீடத்தோட பீடாதிபதி வீடியோ பார்த்தேன், அவர் இதை உபா உபாசனைன்னு சொல்லிட்டாரு, நான் வாராகி உபாசனை பண்ணுறேன்னு நேம் பண்ணிக்காதீங்க. இது காரியயுக்தமான ஒரு உபதேசம். இந்த உபதேசம் ஏன் நான் தரேன்னா, மக்கள் எத்தனையோ பேருக்கு வந்து ஒரு கடன் தொல்லை இருக்குது. எங்கடா போகிறது, எப்படி நான் என் லைஃப்பில் நான் என்ன தான் பண்ணுறதுங்கிற ஒரு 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 இன்றியமையாமை இருக்குது. அந்த இன்றியமையாமைக்கு ஒரு சொல்யூஷனாக நான் இதை வந்து உங்களுக்கு தரேன். அட்லீஸ்ட் அமாவாசை நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணீங்கன்னா அந்த சொல்யூஷன் பிறக்கும். உபாசனை விதமான உபதேசம் குருமுகமாக போகிறது அதெல்லாம் வந்து நேரில் வந்து கற்றுக்க வேண்டிய விஷயம், இல்லை initiation ப்ராப்பராக எடுத்துக்க வேண்டிய விஷயம். ஆனால் இது கிரியாயுக்தமான ஒரு உபதேசம். இந்த உபதேசம் பிரச்சனை இல்லை, பண்ணுங்க. அமாவாசை ஸ்பெசிஃபிக் டேஸில் இந்த மாதிரி டைமில் இது மட்டும் பண்ணினீங்க அப்படின்னா பெருசாக பாதிக்காது. அதனால் இதுதான் வாராகி வழிபாடோட ஒரு சிறு விஷயம்.